ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு ஐடிஐ படிக்க இலவசமாக ஏற்பாடுகள் வந்து தமிழ்நாடு அரசு வந்து செஞ்சிருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாட்டில் 8ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு பொறியியல் மற்றும் பொறியியல் அல்லாத பல பிரிவுகளில் தொழிற் பயிற்சிகள் வந்து கட்டணம் இல்லாமல் வழங்கப்படுது. குறிப்பாக பெண்கள் தொழிற்கல்வி பயின்று வேலைவாய்ப்புகளை பெறும் வகையில் பெண்களுக்கான பிரத்யேக தொழிற்பயிற்சி நிலையங்கள் வந்து தற்போது செயல்பட தொடங்கியிருக்கு. இங்கே பயிற்சி பெறும் பெண்களுக்கு அரசு வேலைவாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி தராங்க. ஃபேஷன் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பியல் தொழில்நுட்பம் ஆகியவற்றை வந்து கட்டணம் இல்லாமல் வந்து இலவசமாக வந்து பெண்கள் படிக்க வேண்டும் என வந்து நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கான சரியான வாய்ப்பு வந்து அரசாங்கம் வந்து அமைத்து கொடுக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய கிண்டியில் உள்ள மகளிர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் வழங்கப்படும் பல்வேறு தொழில் பயிற்சிகளுக்கு நேரடி சேர்க்கை வந்து தற்போது தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாடு அரசினுடைய தொழிற்பயிற்சி நிலையங்களில் பல்வேறு விதமான தொழில் பிரிவுகளுக்கு கட்டணம் இல்லாமல் பயிற்சி வந்து வழங்கப்படுது. இந்த படிப்புகளுக்கு தேர்ச்சி பெறுபவர்கள் ஐடிஐ கல்வி தகுதியுடன் தேர்ச்சி பெறுவார்கள். அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் படிக்கும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் தமிழ்நாடு அரசே வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதுவரை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து பல்வேறு முன்னணி நிறுவனங்களில் வந்து வேலைவாய்ப்புகளை வந்து பெற்றிருக்காங்க. இதிலும் பெண்களுக்கான பிரத்யேகமாக அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் வந்து செயல்பட்டு வருது. தமிழ்நாட்டில் மொத்தம் 15 பெண்கள் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் வந்து இருக்குது. அந்த வகையில் சென்னை கிண்டியில் இயங்கும் அரசு பெண்கள் தொழிற்பயிற்சி நிலையங்களில் வழங்கப்படும் படிப்புகளுக்கு நேரடி சேர்க்கை வந்து தொடங்கியிருக்காங்க. சென்னை கிண்டி மகளிர் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் வந்து கிண்டியில் அமைந்துள்ள 2025-26 ஆண்டுக்கான சேர்க்கை ஆன்லைன் வழியாக வந்து மே மாதம் தொடங்கி நடைபெற்று வருது. நேரடி சேர்க்கை வந்து ஜூலை 19 முதல் வந்து தொடங்கியிருக்காங்க. இங்கே வந்து 8 வகையான தொழில் படிப்புகள் வந்து வழங்கப்படுது. Architectural draftsman, information communication technology, instrument mechanic, sewing technology, surface steno Tamil English, fashion design and technology, இது போன்ற பல்வேறு படிப்புகள் வந்து இங்கே வந்து சொல்லித்தராங்க. கம்ப்யூட்டர் உதவியுடன் எம்ப்ராய்டு, ஸ்டெனோகிராஃபி, ஃபேஷன் டெக்னாலஜி, தகவல் தொடர்பியல் தொழில்நுட்பம் ஆகிய படிப்புகளுக்கு அதிக அளவிலான வேலைவாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸ்டெனோகிராஃபி திறன் மூலம் அரசு துறைகளில் வேலைவாய்ப்புகளை வந்து பெற முடியும். இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா, இந்த தொழில் பயிற்சிக்கு சேர 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி பெற்றவர்கள் வரை வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கு உச்ச வயது வரம்பு வந்து கிடையாது. விருப்பப்படும் பெண்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். 6 மாதம் முதல் 2 வருடங்கள் வரை இந்த படிப்புகள் வந்து வழங்கப்படுது. கட்டணமில்லா பயிற்சி, மாத ஊக்கத்தொகை, அரசின் தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர்க்கை பெறும் மாணவிகளுக்கு கட்டணமில்லாமல் இந்த பயிற்சி வந்து வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் விலையில்லா மிதிவண்டி, கட்டணமில்லா பேருந்து, ரயில் பயணச் சலுகை, விலையில்லா பாடப்புத்தகம், விலையில்லா சீருடை, அதோட மாதாந்திர உதவித்தொகையாக 750 ரூபா மற்றும் விலையில்லா வரைபட கருவிகளை வந்து வழங்கப்படுது. தகுதியுள்ள மாணவிகளுக்கு அரசின் புதுமை பெண் திட்டத்தின் கீழே மாதம் 1000 ரூபாவும் வந்து வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசினுடைய பல்வேறு சலுகைகள் வந்து இங்கே பயிலும் மாணவிகளுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. குறிப்பாக தொழில் பயிற்சி வந்து முடிக்கும் மாணவிகளுக்கு வேலைவாய்ப்புக்கான வசதியை வந்து அரசாங்கம் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. நேரடி சேர்க்கை, தொழிற்பயிற்சி சேர்ந்து படிக்க விரும்பும் பெண்கள் வந்து கிண்டியில் உள்ள மகளிர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் நேரடியாக சென்று விண்ணப்பித்து நீங்கள் வந்து சேர்ந்து கொள்ளலாம். சேர்க்கைக்கு செல்லும் மாணவிகள் அதற்கான தகுதி ஆவணங்களை வந்து எடுத்துகிட்டு போகணும். என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னா, மாற்று சான்றிதழ், பள்ளி மதிப்பெண் சான்றிதழ், வகுப்பு பிரிவு சான்றிதழ், வருமான சான்றிதழ், உங்களுடைய புகைப்படம், ஆதார் அட்டை நகல் இதெல்லாம் வந்து தேவைப்படும். மாணவிகள் படிக்க விரும்பும் பெண்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. இது தொடர்பான உங்களுக்கு விளக்கங்கள் தேவைப்படும் 04422510001 இந்த எண்ணுக்கும் வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். மாணவிகள் வந்து ஐடிஐயில் இலவசமாக படிக்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நன்றி.